பாஸ் லைவ்ல முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் தர்ஷிகா பண்ணுறதெல்லாம் ஃபேக் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை உடைக்கிறாரு. அதுவும் நாமினேஷன் ப்ரீவாஸ் விஷாலுக்கு போனதில் அது தகுதியே இல்லாமல் ஒருத்தருக்கு போயிருக்குன்ற மாதிரி ஓப்பனாக உடைக்கிறார் முத்துக்குமார். அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் அன்ஷிதா தார தாரையாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். அதுக்கான காரணத்தை என்ன அப்படின்றத மாதிரி பார்க்கணும். இன்னொரு பக்கம் மஞ்சரி பேசினதுக்கு ஒரு பக்கம் ஜெஃப்ரி வந்து கோவப்படுறார். அது என்ன காரணம் அப்படின்றத எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக்கும் போட்டுட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ரெக்வஸ்ட்டாக போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த சாயந்தரம் ஈவினிங் சாங்குன்னு ஒன்று போடுவாங்கல்ல, அங்கே ஆரம்பிச்சதுங்க ஒரு பக்கம் அழுக. ஏன்னா அவங்க வந்து இந்த டாஸ்கில் வந்து ரொம்பவே சஃபர் பண்ணியிருக்காங்க போல் அன்ஷிதா. நேற்று ஏஞ்சலாக இருக்கும்போதும் சரி, இன்னைக்கு டெவிலாக இருக்கும்போது இதை சொன்ன உடனே அவங்களால அதை விட்டு வெளியே வர முடியாமல் நம்ம போய் பண்ணோமான்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களால அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. நானா இது, நானா இப்பெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கா இப்படி நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களே அவங்கள சஃபர் பண்ணிட்டு பல விஷயங்கள் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. யார் என்ன கேட்டாலும் புரியல, எனக்கு தெரில, புரியல, தெரில, புரியலன்றாங்க. என்னமா ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஸோ எனக்கு ஏதோ ஒரு ஆயிருக்குன்னு அவங்களாலே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு கேட்டாங்க, ஜாக்லின், சௌந்தர்யா, ஆனந்தி, தீபக்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, எதனா சொல்லுமானா கடைசி வரையுமே சொல்லலை. ஒரு பாயிண்ட்ல போயிட்டு நீ மெடிக்கல் ரூம் போ, டாக்டர் கிட்ட போய் பேசு, அப்பதான் உனக்கு சரியாகும்ன்ற மாதிரி ஜாக்லின் பல பேர் வந்து பேசுறாங்க. அது கேட்குற மாதிரி மனநிலையிலே இல்லை, எனக்கு ஃப்ரீயாக விட்டுருங்க சரியாயிரும், ஃப்ரீயாக விட்டுருங்க சரியாயிரும்ன்ற மாதிரி விட்டுறாங்க. ஒரு பாயிண்ட்ல ரஞ்சித் போய் அட்வைஸ் பண்றாரு, பயங்கரமான அட்வைஸ். நீ வந்து ஒரு பியூர் சோல் அன்ஷி, நீலாம் ஃபீல் பண்ணாத, உனக்காக எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ ஃபீல் பண்ணாத. 60 நாள் இதெல்லாம் கடந்து நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கனா என்ன அர்த்தம், நீ அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருந்திருக்கன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லி கூல் டவுன் பண்ணுறாரு. அவங்களும் அது தார தாரையாக உழுந்துகிட்டே இருக்கு, அவங்க நிறுத்தவே இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரஞ்சித் பேசினதுக்கப்புறம் அவங்களே தனியாக உட்காந்து கூல் டவுன் ஆகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு சௌந்தர்யா கிட்ட போனாங்க. ஃபஸ்ட்டு சௌந்தர்யா கிட்ட போயிட்டு, மன்னித்து விடுங்கள் சௌந்தர்யா, நான் நேற்று டாஸ்கில் வந்து அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் பேசினது ரொம்ப தப்பு. இன்றைக்கி பேசியிருப்பாங்கல்ல, உன்னை ஹர்ட் பண்ண மாதிரி பேசினது எனக்கு ரொம்ப தப்பு. நேற்று வந்து நீ பண்ணது எனக்கு ரொம்ப பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ ஜெஃப்ரிக்காக நீ வந்து நிற்கலன்னு கேட்டிருப்பாங்களே, அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதனால என்னை மன்னிச்சிரு, சாரின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்டையும் சாரி சொல்லிட்டாங்க. சௌந்தர்யாவும் ரிட்டன், நேற்று வந்து நான் பேசினது உண்மையாக தான் பேசினேன், பொய்யாலாம் பேசல, நான் உண்மையாக தான் உங்ககிட்ட பேசினேன். நீங்கள் ஜெஃப்ரிக்கு வந்து அந்த இடத்துல நிற்கலையே அப்படின்ற வருத்தம் தான் எனக்கு இருந்துச்சு, அதனால தான் நான் பிரேக் டவுன் ஆனேன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இந்த விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சௌந்தர்யாவுமே ஒரு பக்கம் சாரி கேட்டாங்க. ஸோ அன்ஷிதா உள்ள பெட்ரூம்ல அழுதுட்டு இருக்கும்போது தர்ஷிகாவும் வந்து சாரி கேட்டாங்க. ஏன்னா என்னால் உனக்கு ஒரு பாதிப்பு நடந்துச்சு, என்னால் நீ ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு இருந்தேன்னா மன்னிச்சிரு அன்ஷி, நான் வேணுத்துக்கிட்டே பண்ணல, எனக்கு ஒரு இதில் தோணிருச்சு, அதையும் மன்னிச்சிருன்ற மாதிரி தர்ஷிகாவும் அவங்க தரப்பு சாரியை சொல்லிட்டாங்க. சரி இது முடிஞ்சுதான்னு பார்த்தா வெளியே வந்து இவங்க கிட்டேயுமே சாரி கேட்குறாங்க, ஜாக்லின் கிட்டயுமே.
ஜாக்லின் எனக்கு நீ பண்ணது எனக்கு அவுட் ஆச்சு, நான் இன்னைக்கு பர்சனலாக உனக்கு பண்ணல, அது உண்மையாக தான் பண்ணேன், பட் அவுட் பண்ணணும்னு எனக்கு இன்டென்ஷன் இல்லை, சொல்லணும்னு இன்டென்ஷன் இல்லை, நான் பண்ணணும்னு தான் பண்ணேன், ஓகேவா, அதை மன்னிச்சிரு அப்படின்னும் போது அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரில, நேற்று நான் வந்து கேட்டது தான் காரணன்ற மாதிரி ஜாக்லின்னு சொல்லிடுறாங்க. ஜெஃப்ரிக்கு நீ வந்து நிற்கல அப்படின்ற கோவம் என் மைண்டில் இருந்தது, அதனால தான் நான் அப்படி பண்ணேன்ற மாதிரி ஜாக்லின் அவங்க தரப்புமே அந்த இடத்துல கிளாரிஃபிகேஷன் போயிடுறாங்க. கூல் டவுன் ஆகு, காம் டவுன் ஆகுன்னும் போது அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபக் கிட்ட போய் பேசுறாங்க, அப்புறம் மஞ்சரி கிட்ட போய் பேசுறாங்க. எல்லாமே மஞ்சரி வந்து நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக விடு, நான்லாம் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கல, நீ ஃப்ரீயாக விட்டுருன்ற மாதிரி விட்டுட்டு சாச்சனா முத கொண்டு, எப்படி சாச்சனா முத கொண்டு எல்லாருக்கிட்டையுமே போய் அன்ஷிதா சாரி கேட்டாங்க. ஸோ அவங்க மென்டலாக இப்போதைக்கு ஸ்டேபிளாக இல்லைங்க. இந்த ஒரு டாஸ்கில் ஹெவியாக டேமேஜ் ஆகிட்டு டோட்டல் கொலாப்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது தான் தெரிகிறது. ஸோ இது it will take some time நினைக்கிறேன். அவங்க ரிட்டன் அந்த மைண்டெல்லாம் சரி பண்ணிட்டு வரதுக்கு ஒரு டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து முத்துக்குமார் வந்து ராயன் வெளியே கார்டன் ஏரியாவில் ராயன் கிட்ட கேட்குறாரு, ராயன் இந்த கேம் உங்கள் டீம் மேட்ச்லாம் கரெக்டாக விளையாடினாங்களா? ஸோ உங்கள் டீம் கரெக்டாக விளையாடிச்சா எனக்கு ஒரு ரீசன் சொல்லு, யார் கரெக்டாக விளையாடி எடுத்தான்னு சொல்லு. உடனே ராயன் சொல்கிறாரு, நான் வந்து அந்த இடத்துல ராணுவ கிட்டேருந்து எடுத்தேன், அது கரெக்டாக இருந்துச்சா இல்லையானும் போது அவன் வந்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணா இதெல்லாம் பண்ணா அது ஒன்றா ஒத்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நீ கரெக்டாக விளையாடுனன்ற மாதிரி முத்துவே சொல்லிடுறாரு. ஸோ முத்துவோட கேள்விக்கு ரிட்டன் இவர் கொடுத்து முத்து ஆன்சர் பண்ணிட்டார் ராயனுக்கு, நீ கரெக்டாக விளையாடின எனக்கு தெரிஞ்சு, நீ மட்டும் கரெக்டாக விளையாடின மாதிரி எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே வேற யாரெல்லாம் கரெக்டாக விளையாடினாங்கன்னு சொல்லுன்னும் போது ஒரு பக்கம் யோசிக்கிறார் ராயனே, ஒரு பதிலும் தெரியாமல் அவரே ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கேள்வி வேற கேட்டா முத்து நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்து ஜாக்லின் வராங்க. ஜாக்லின் நீ சொல்லு, ஜாக்லின் நீ தான் கரெக்டான ஆள் சொல்லு ஜாக்லின்ற மாதிரி முத்து கேட்கிறார். இந்த மாதிரி இந்த டாஸ்க்கை கரெக்டாக அந்த அழுக வச்சு கோவப்படுத்தி ப்ரோவோக் பண்ணி யாராவது வாங்கினாங்களான்னு சொல்லும்போது யாருமே எனக்கு பண்ணல, அந்த மாதிரி யாராவது பண்ண மாதிரி எனக்கும் புரியல தெரியலன்ற மாதிரி ஜாக்லின்னு சொல்றாங்க. அதுதான் பாயிண்ட். இங்கே அந்த மாதிரி நடக்கவே இல்லை, எல்லாரும் இஷ்டத்துக்கு இப்படி திரும்பினா அப்படி திரும்பினா இப்படி திரும்பினா அந்த மாதிரி தான் பேட்ச் எடுத்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து முத்துக்குமார் சொல்றார். நியாயமாக தான் பட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருமே இப்படி குனிஞ்சா கூட எடுத்துக்கணுன்ற மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அது முத்து ரியாக்ட் பண்ணதே அவர் வேற எதுக்கோ ரியாக்ட் பண்ணது இப்படி எடுத்திருக்காங்கன்ற மாதிரி முத்து சொல்லிடுறார். அப்போ தீபக் அண்ணா வந்து உட்காந்து போது விஜய் விஷால்லாம் 7 தண்டமாக எடுத்திருக்கானா, வேஸ்ட்டுன்னு அவன் கரெக்டாக டாஸ்க்கை புரிஞ்சே ஆடல, 7 அவனை எடுத்திருக்கிறதே அநியாயம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஓடிக்கிறார். நியாயமாக தான் இருக்கு. விஜய் விஷாலுக்கெல்லாம் 7 பேட்ச்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, அப்படி என்ன பண்ணிட்டாருன்றதான் என்னோட கேள்வி. ஆனால் அந்த ப்ரொவோக் பண்ணுறதுக்கு மஞ்சூரி மற்றும் இவங்களை கோத்து விட்டு பண்ண மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு, அது அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக பிளான் பண்ணாரே தவிர்த்து கரெக்டான பிளேவாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயப்படி எடுத்தாங்கன்னா அந்த சாங்குகளே ஒரு கன்ஃபியூஷன் அது மாதிரி எடுத்தார். சரி ஓகே, இதில் முத்து பாராட்டுறார், கோவா காங்கே பரவாயில்லப்பா, எப்படி முத்து சொல்றாரு, கோவா கேங்கே பரவாயில்ல, அவங்க ஒரு அளவுக்கு உண்மையா இருந்திருக்காங்க. இந்த சத்யா, விஷாலு, அருண், தர்ஷிகாலாம் இருக்காங்களே ஃபேக்குண்ணா, இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க ஃபேக்குண்ணா. அதில் குறிப்பாக சத்யாலாம் என்ன பண்ணியிருக்கானுங்க, விஜய் விஷாலை வச்சு தர்ஷிகாவை அட்டாக் பண்ண பிளான் பண்ணியிருக்கானுங்க. எப்படி தர்ஷிகாவை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கானுங்க, இது எப்படி இதுவாக இருக்கும், உண்மையாக இருந்தால் அப்படிலாம் பண்ணுவாங்களான்ட்டு. டாஸ்க்கு தானே.
ஆக்சுவலாக டாஸ்க்கு இப்படி பண்ணலாம் தானே, டாஸ்கில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பையும் இதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது தானே, அது முத்துக்குமாருக்கு தப்பாக தெரியுது, அவனுக்கு உண்மையாகவே இல்லை ஃபேக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே தீபக் கேட்குறாரு, ஆமாம் உள்ள புதுசாக விஷால் மற்றும் தர்ஷிகான்னு ஒன்று ஓடுது, அது என்னடா கதை அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னா ஃபேக்குனா ஏதோ ஒரு கண்டென்ட் அந்த ஸ்கூல் வந்துச்சுல, அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் பண்ணாங்க, அது வரையும் நல்லா இருந்துச்சு, சரி எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டாங்களா, அதை அப்படியே கேரி ஓவர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கானுங்க லவ்ன்ற பேரில் அது வந்து கண்டென்ட்டுக்காக கேரி ஓவர் பண்ணுறாங்கன்றதை சொல்லிடுறாரு. நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து அண்ணன் கூப்பிட்டுச்சு, விஷால் அண்ணன் கூப்பிட்டுச்சு, அண்ணன்ற மாதிரி சொல்லிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷாலும் தர்ஷிகா எப்போ நீங்கள் அதிகமாக பேசி பார்த்தீங்க? அந்த மாதிரி பேசினதே கிடையாது. அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்புறம் தான் இவங்களுக்குள்ள ஒரு வேவ் லென்த் வருது, இது அப்படியே டிராவல் ஆகிட்டு இருக்கனே, இதெல்லாம் ஃபேக்காக தான் பண்ணுறாங்க, ஒரு கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி முத்துக்குமார் டேரெக்டாக போட்டு ஒடிக்கிறார். ஒரு பக்கம் வந்து தீபக்கும் அப்படியாடா அப்படின்ற மாதிரி அவரு ஷாக் ஆகி கேட்டுக்கிட்டு சைலண்ட் ஆயிரார். உடனே இதை பற்றி நமக்கு எதுக்குன்னா பேச்சு, அவனும் உண்டு அவன் வேலை உண்டு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், அதை விட்டு தொலைவோம், சைலண்ட் ஆயிருவோன்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் பாயிண்ட்ல சைலண்ட் ஆயிட்டார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மஞ்சரி மேலே செம கடுப்பில் தான் இருக்கார் ஜெஃப்ரி அவர்கள். ஏன்னா ஸோ அந்த நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும்போது கேப்டனாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து டாஸ்க் இன்ஆக்டிவாக இருக்குது, வீடு ஆக்டிவாக இல்லை, கேப்டனாக வந்து இந்த டாஸ்க்கை ஆக்டிவ் ஆக்குங்க, செயல்முறைப்படுத்துங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்காமல் இருந்தால் எப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து கேட்டாங்க. அது தப்பாக எனக்கு தெரியலையே, இங்கே ஸ்லோ டவுன் ஆயிருக்கு, அது கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்றதுல எனக்கு தப்பாக தெரில. ஓகே, இது மாதிரி பண்ணுறாங்கன்ற மாதிரி உள்ள வந்து ஆனந்திக்கிட்டையும் இவங்ககிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. யாருக்கிட்ட? பவித்ரா கிட்ட. நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு பேசுனது பிடிக்கல ஜெஃப்ரி, ஏதோ அந்த ஒரு டாஸ்கில் மூஞ்ச பார்த்து ஏதோ ஒரு பேஸ் பண்ணி ஏதோ ஒன்று கமெண்ட் ஏதோ சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு, இந்த மாதிரி நீ பேசாத, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதுக்கப்புறம் இதை பேசாதன்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை ஓப்பனாக சொல்லிடுறாங்க. நல்லது தானே, தப்பான விஷயமா இருந்தாலும் சரி சரியான விஷயமா ஓப்பனாக சொல்றதுனால தானே ஓப்பனாக சொல்லிடுறாங்க. சரி நான் பண்ண மாட்டேன் சாரின்ற மாதிரி ஜெஃப்ரி போயிட்டு திரும்ப யாரோ ஒரு ஆக்டரோட வாய்ஸா இல்லை மஞ்சரியோட வாய்ஸா தெரியல எடுத்து அந்த அவங்க சொன்னதை அப்படியே மார்க் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு. ஜெஃப்ரி கிட்ட இருந்து ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய மார்க்கிங் வர்றது நம்ம பார்க்க முடியுது. ஓகே, ஜெஃப்ரி கிட்டயா இருக்கட்டும், சௌந்தர்யா கிட்டே இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுதுன்றது கிளியராக பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அன்ஷிதாவை கூல் பண்ணிருக்காங்க ஆனந்தி அவர்கள், ஃபீல் பண்ணாத வரி பண்ணாத இதெல்லாம் சரியாயிரும்ன்ற மாதிரி கூல் டவுன் பண்ணி உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ் அப்டேட். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக்கை போட்டுருங்கயா. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.